السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த இமாம்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற பிரபலியமான மக்களிடத்தில் அறிமுகமான இமாம்களில் ஒருவர்தான் இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று காலங்களை மிகச்சிறந்த காலம் என்று சொன்னார்கள். ஒன்று அவர்கள் வாழ்ந்த ஹிஜ்ரி 1ஆம் நூற்றாண்டு, இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு பிறகு வாழ்ந்த 2ஆம் நூற்றாண்டு, அதற்கு பிறகு 3ஆம் நூற்றாண்டு. இந்த மூன்று நூற்றாண்டுகளும் மிகச்சிறந்த காலங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட காலங்கள். அதில் 3ஆம் நூற்றாண்டில் பிறந்து வாழ்ந்தவர்கள்தான் இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள். அப்பாசிய ஹலீஃபாக்களில் 7வது ஹலீஃபாவாக வந்த மஅமூன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹலீஃபாவினுடைய ஆட்சி காலத்தில்தான் இவர்கள் பிறக்கிறார்கள். தீனுக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸுகளுக்காகவும் தன் வாழ்வை அர்ப்பணித்த ஒரு மாமேதை, ஹாஃபிதுல் ஹதீஸ் என்று சொல்வார்கள். குர்ஆனை மனப்பாடம் செய்யக்கூடியவர்களுக்கு ஹாஃபிதுல் குர்ஆன் என்று பெயர். குர்ஆனை அட்டை டு அட்டை வரைக்கும் ஒருத்தர் உள்ளத்தில் பாதுகாத்து வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஹாஃபிதுல் குர்ஆன் அப்படின்னு பேர். குர்ஆனை பாதுகாத்தவர். ஹாஃபிதுல் ஹதீஸ்ன்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஹதீஸை பாதுகாத்தவர். இந்த வார்த்தை யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் 1,00,000 ஹதீஸ்களை அது யார் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து யார் யார் அறிவிக்கிறார்கள், எப்படிலாம் அந்த ஹதீஸ் வருது அப்படிங்கிற அந்த வழித்தடங்களோடு 1,00,000 ஹதீஸ்களை யார் மனப்பாடம் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஹாஃபிதுல் ஹதீஸ் என்று ஒரு பெயர். அப்படிப்பட்ட ஹாஃபிதுல் ஹதீஸாக இவர்கள் இருந்தார்கள். 1,00,000 ஹதீஸ்களை மனப்பாடம் செய்திருக்கக்கூடியவர்கள் இமாம் அபூதாவூத் ரஹ்மஹுல்லா அவர்கள். அவர்களே சொல்கிறார்கள், கதப்து அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்ச மிஅத்தி அல்ஃபி ஹதீஸின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அவர்கள் சொன்னதாக அறியப்படுகின்ற 5 லட்சம் ஹதீஸ்களை நான் என் கையால் எழுதினேன் என்று அவர்களே குறிப்பிடுகிறார்கள். 5 லட்சம் ஹதீஸ்களை எழுதக்கூடியவர்களுக்கு 1 லட்சம் ஹதீஸ் மனப்பாடம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஹதீஸுகளுக்கென்றே அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலா தேர்வு செய்து விட்டான். இமாம்கள் சொல்வார்கள், ஹுலிக அபூதாவூத் ஃபித்துன்யா லில் ஹதீஸ், இந்த உலகத்தில் ஹதீஸுக்குன்னே படைக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வினால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அபூதாவூது ரஹ்மஹுல்லா அவர்கள் அப்படின்ட்டு இமாம்கள் அவர்களை குறித்து சொல்வார்கள். இப்ராஹிமுல் ஹர்பி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அல்லியன் அலி அபி தாவூத் அல் ஹதீஸ் கமா அல்லியன் அலி தாவூத் அல் ஹதீத். தாவூது நபிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரும்பை லேசாக்கி கொடுத்தான், இரும்பை அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அந்த மாதிரி அபூதாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஹதீஸை லேசாக்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஹதீஸ் துறையில் மிகவும் தேர்ச்சி பெற்ற இமாம் அவர்கள். அவர்கள் ஹலீஃபாக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாலும் எந்த ஹலீஃபாவினுடைய வாசலுக்கும் இவர்கள் போய் நின்றதில்லை, யாருக்காகவும் தீன வளர்ச்சி கொடுத்ததில்லை. தீன் தான் பெரியது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் தான் உயர்ந்தது என்பதை பல்வேறு கட்டங்களில் நிரூபித்தவர்கள் இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களுக்கு மாணவராக இருந்த அபூபக்கர் இப்னு ஜாபிர் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் பக்தாத் நகரத்தில் நான் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோடு மகரிப் தொழுதுவிட்டு அமர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் அந்த காலத்தினுடைய அந்த நாட்டினுடைய ஹலீஃபா வருகிறார். அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்திப்பதற்கு வருகிறார்கள். அபூதாவூத் ரஹிமஹுல்லா கேட்டார்கள், இந்த நேரத்தில் என்ன நீங்கள் சந்திக்க வந்திருக்கிறீங்களே, என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. 3 விஷயத்துக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டாங்க. அந்த ஹலீஃபா சொன்னார், நீங்கள் பகதாதில் இருக்கிறீங்க, நீங்கள் அவசியம் பசரா நாட்டிற்கு வர வேண்டும். பசரா நாட்டிற்கு நீங்கள் குடிபெயர்ந்து வந்து அங்கே அந்த ஊரையே நீங்கள் உங்களுடைய சொந்த ஊராக ஆக்கி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் தீனை சொல்லித்தர வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை போதிக்க வேண்டும். அங்கே கல்வி தாகம் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இருக்கிறார்கள், உங்களை கொண்டு அவர்கள் பயன்பெறுவார்கள், நீங்கள் அவசியம் அங்கே வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டாங்க. குறிப்பாக என்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஹதீஸை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஹலீஃபா சொன்னார்.
ரெண்டு விஷயமாச்சு. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஹதீஸை சொல்லிக் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு மஜ்லிஸை ஏற்பாடு செய்யணும். பொதுமக்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அவங்களோடு சேர்ந்து என்னுடைய பிள்ளைங்களை உட்கார வைக்கக்கூடாது. நீங்கள் பொதுமக்களுக்கு தனியாக சொல்லிக் கொடுங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தனியாக அதுக்குன்னு ஒரு சபையை ஏற்பாடு செய்து நீங்கள் சொல்லித்தர வேண்டும் என்று சொன்ன பொழுது அது முடியாது அப்படின்னு மறுத்தாங்க. முதல்ல சொன்ன ரெண்டு கோரிக்கை நான் ஏற்றுக்கிறேன், பசராக்கு வாங்கன்னு சொல்கிறீங்க, தீனுக்காக நான் புறப்பட்டு வர்றதில் எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை, வர்றேன். மக்களுக்கு ஹதீஸ்களை போதிக்க சொன்னீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்க சொன்னீங்க, அதுவும் ஓகே. ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்குன்னு தனி ஒரு சபையை ஏற்பாடு செஞ்சு நீங்கள் ஹதீஸை போதிக்க சொல்கிறீங்க, அது முடியாது. ஹதீஸை பொறுத்தவரை, இந்த தீனை பொறுத்தவரை எல்லாரும் சமந்தான். மக்களில் வந்து சில பேர் உயர்ந்தவங்களாக இருப்பாங்க, சில பேர் வந்து சாதாரண மக்களாக இருப்பாங்க. இது வந்து மக்களுடைய பார்வையில். ஆனால் ஹதீஸை பொறுத்தவரை, தீனை பொறுத்தவரை எல்லாரும் சமந்தான். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் தனியாக நான் சொல்லிக் கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கும் நான் அவங்களோடு உட்கார வச்சு தான் சொல்லிக் கொடுப்பேனே தவிர தனியாக உட்கார வைக்க மாட்டேன் என்று மறுத்து விட்டார்கள். அந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ எந்த ஒரு ஹலீஃபாவிற்காகவும் தன்னை அவர்கள் வளைத்து கொள்ளவில்லை, தன்னுடைய மரியாதையை அவங்க விட்டு கொடுக்கல, சுயமரியாதை இழக்கவில்லை. அப்போ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய இமாம்களில் ஒருவர் தான் அபூ தாவூத் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள். அவர்களால் எழுதப்பட்ட ஒரு கிதாப் தான் சுனன் அபூ தாவூத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹதீஸ் கிதாப். 6 ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகளில் இந்த ஒரு கிதாபும் இருக்கிறது. அபூ தாவூத் என்ற ஒரு கிதாப் சுமார் 5000 ஹதீஸ்களை கொண்ட ஒரு கிதாப். அதில் வந்து 1871 பாடங்களை, தலைப்புகளை அமைத்து 5000 ஹதீஸ்களை அதிலே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ்கள் மொத்தமும் மார்க்க சட்டங்களை உள்ளடக்கிய ஹதீஸ்கள். மார்க்க சட்டங்களை ஒருவர் தெரிந்து கொள்ள விரும்பினால், ஃபிக்ஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சட்டக்கலையை ஒருவர் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த ஹதீஸ் கிதாபை முழுசாக படித்தா போதும். மேக்சிமம் அவர்களுக்கு தீனுடைய அந்த சட்டத்திட்டங்களை அவர்கள் விளங்கி கொள்ள முடியும். அந்த அளவிற்கு மிக முக்கியமான கிதாபுகளில் ஒன்று. இப்னுல் அராபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் இந்த கிதாப் தரப்பட்டது. அதை அவங்க வாசித்து பார்த்தாங்க. அப்படியே முழுசாக வாசித்து பார்த்துட்டு சொன்னாங்களாம், மிக அற்புதமான கிதாப். ஒருத்தரிடத்துல குர்ஆனும் இந்த கிதாபும் மட்டும் இருந்தாலே போதும் அவர் வெற்றி பெறுவதற்கு, அவ்வளவு அற்புதமான கருத்துக்கள் இதில் இருக்கிறது என்று அவர்கள் அந்த கிதாபினுடைய சிறப்பை குறித்து சொன்னார்கள். நான் ஏன் இதையெல்லாம் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களால் எழுதப்பட்ட அந்த சுனன் அபூ தாவூத் என்ற கிதாபில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ்களையும் அது சார்ந்த கருத்துக்களையும் அது சொல்லக்கூடிய மார்க்க சட்ட திட்டங்களையும் அது குறித்து வந்திருக்கக்கூடிய இமாம்களுடைய கருத்துக்களையும் தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த கிதாபில் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.